கர்த்தர் இந்த நாளில் உங்களிடத்தில் சொல்ல வருகிறது என்னவென்றால், தியானிக்கிறபடியினால் அக்கினி மூழும். ஆனாலும் உங்கள் வழிகளெல்லாம் சரியாக இருக்கணும். இந்த வாயை அடக்கிறது, இந்த சிந்தையை கட்டுறது எல்லாம் கரெக்டு. ஆனால் சில பலவீனங்களுக்கு இது பயன்படுத்தணும். எந்த பகுதியில் நீங்கள் பலவீனமாக இருக்கிறீங்களோ அந்த பகுதியில் இதெல்லாம் சேர மூடின்னு இருக்கணும். மனதையும் சேர்த்து சொல்கிறேன். இது துன்மார்க்கங்கிட்டெல்லாம் வாயை கட்டுச்சு. என்ன, இவர் ரொம்ப ஷார்ப்பான ஃபெல்லோ தாவீது. பொம்பளை விஷயத்தில் சொல்கிறேன். இது ரொம்ப பேச்செல்லாம் இருக்காது. யோவாப் போய் அவளை கூட்டுவா, யோவாப் அவளை கூட்டுவா, நான் 1000 நுனித்தோலுக்காக அவளை கொண்டு வந்தேன். யோவாப் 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 கூப்பிட்டாலே எந்த பொம்பளையை கூட்டின்னு வரோன்னு சொல்லுவானோ தெரியல இந்த படுபாவின்ற மாதிரி தான் யோவாப் மனதில் இருக்கும். இது அத்தை பையன், இது சொந்தம் கசுன்னு. கடைசியில் யோவாபே போட்டுடுறாரு இவர். அது வேறு விஷயம். யோவாப் இவர் பிள்ளையே கொண்டுடுறாரு அப்சலோமே, நில வழக்கில், நில பிரச்சனையில். இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இது அரசியல். தாவீதுடைய ராஜ்யபாரத்தில் நடந்த அரசியல் செய்திகளை சொல்கிறேன் நான். என்ன, தியானிக்கிறது பெருசு இல்லை, அக்கினி மூடுறது பெருசு இல்லை, ஆவியில் அனலாக இருக்கிறது இது வழிதான். ஆனால் இந்த அனல் அங்கே எங்கே போச்சு? அந்த கேள்வி வருமா இல்லையா? அதுக்கு தான் உதாரணமாக ஈசாக்கு இந்த தியானிக்கிற பழக்கம் இருக்கிறார். ஆனால் ஒரே மனைவியோடு இருக்கிறார். அவர்கிட்டயே ஒரு பலவீனம் இருக்குது, அந்த உணவு பிரச்சனை, அந்த வெள்ளாட்டுக்கறியில் அடிக்டடு, போஜன பிரியம். அது என்ன நடந்தாலும் அந்த வாசனையான ஒரு பதார்த்தம் இல்லைன்னா அவனுக்கு சாப்பாடு இறங்காதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க பெரிய பலவீனத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். வேற ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல ஆவியில் அனலுள்ளனாக இருக்கிற பொழுது இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆவியில் அனலுள்ளனாக இருக்குது, வாய் சரி கிடையாது, வாய் சரி கிடையாது ஐயா. வாய் சரியாக இருந்துச்சுன்னா என்ன, வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க. யாக்கோபு 1:26 உங்களில் ஒருவன் நாவை அடக்காமல் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்றினால் அவருடைய தேவபக்தி வீணாக இருக்கும். போதுமா? வாய் நல்ல அந்நிய பாஷை பேசுவாங்க, தீர்க்கதரிசனம் உரைப்பாங்க, நல்ல அருமையான ஆவிக்குரியவர்கள் தெரிவாங்க. ஆனால் வாய் இருக்கு, சில சூழ்நிலைகளில் வாய் பிரச்சனையாயிடும். கெட்ட வார்த்தை பேசுகிற, நல்ல வார்த்தை பேசுகிற அப்படி சொல்ல, முக்கியமான இடத்துல யாரையாவது காலவாரி விட்டு போயிடுவாங்க. ஐயா எனக்கு தெரியாது அவனுக்கு இருக்கிற பிரச்சனைன்னா அப்புறம் என்ன ஆகுறது? பிறருடைய உபத்திரவத்தை நீங்கள் ஒன்றும் போக்கக்கூட வேணாம், நீங்கள் ஜெபிக்க கூட வேணாம். அதை போய் மிகைப்படுத்தி நெகட்டிவாக பேசுகிறப்போ அவன் அவ்வளோதான், அவன் கேட்குறவனும் உடஞ்சிருவான், பாதிக்கப்பட்டவங்களும் அது சம்மந்தப்பட்டவங்களும் ரொம்ப நொந்துருவாங்க. கேள்விப்பட்டேன்.